ஆ ஆன் பண்ணியாச்சு. இந்தாப்பா பிடிங்க.
ஓகே.
ம்
ம்
ஆ பிடிச்சிங்க.
ஆ
இருங்க.
பிடிப்பான். மாணவர்களும் பார்த்துட்டு மாமனு மாதிரி மணி ரொம்ப ஜோக்கா பிடிக்காங்களா?
அது மாமன் வேணுமா?
ம்.
அதான்
அப்பா அங்கிட்டு போயிட்டாரு.
எடுத்துக்கணும். ரெண்டு. ம் ஓகே.
ஓகே ஓகே தவுள் ஓகே.
அங்கேயும் போகணுமே பேச. ஆ அங்கேயும் போகணும்.
ம்
இப்படியே உடச்சி கட்டி வைப்பா.
ம் இரு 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 இரு.
ம்
இது இது இது
ஐயாட்ட கேட்டுக்கிறோமா? வர வந்து
ஆ கேட்டுக்குங்க இல்லாட்ட என்னண்டு எங்கே இருக்காருண்டு கேட்டுக்குங்க.
இப்போதான் இப்போதான் கிளம்புறேன் கேட்பேன்.
ம்
தவு தட்டில் ஒரு கோடு மாதிரி விழுகுது என்னப்பா?
ஆ
ஆ
தட்டில் ஒரு வெள்ளை கோடு மாதிரி இருக்குது என்ன
எது?
கையடியிலையா கம்பு இல்லையா?
கம்படியில்?
அந்த கோடு இந்த ரோமம் வலிச்சாங்கல்ல அந்த இது விழுந்துருக்கு.
ம்
ஓ எருமை கண்ணு சத்தத்துக்கு சத்தத்தை பார்த்துக்கிட்டா
இந்த இதுலேருந்து பிடிக்கும். இது
ஒரு மூ மூ மூணு நாலு கன்று அந்த ஏறின கன்று பிடி.
இது மட்டும்
மூணு கன்று நாலு கன்று பிடி.
ம் பிடிச்சது அப்படியே கட்டணும்.
ம்
கேட்டு கிடத்தேன்.
ம்
ஓய் இந்தா இதுதான்.
கவிழ்த்தி கவிழ்த்தி வை. ம் சுற்று. ஆ அது ரெண்டு நாலு கன்று நாலு கன்று.
இங்கிட்டு போகணும். இது இறக்கம்.
இதுலேருந்து போடணும்னா எப்படி?
ஆ அதான்.
ஆ இதுலேருந்து வாங்க.
ஆ ம் சின்ன பிடி அடிச்சு கொத்து த தட்டு, சும்மா தட்டு, இறங்கட்டும் தம்பி, இறங்கட்டு.
ஏ தம்பி புரியம்பு.
ஆ குத்து.
ஆ, அப்படி உட்கார வைங்க.
உட்காரணும்ல கரெக்டாக.
மகால போய் ஏடா அடிச்சாலும் அப்படி கரெக்டாக சவுண்டு.
குத்து குத்து.
மட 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 மட.
ஆரம்பிக்கிறே அதை சவட்டி வந்துடுறியா? ஆ
ம்.
ஆ வந்துடுறியா? ம் பிடிக்கா கட்டவா?
தட்டு தட்டி பாரு. கட்டு.
வந்துருச்சு.
என்ன?
ஆ கையால் கட்டவா?
ஹலோ, வணக்கம். போ.
நீ பேசுகிறது அங்கே பதிவாக போய்.
இல்லை இல்லை, அந்த ஜாமான் காய பார்த்துட்டு இருக்கேன். ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா.
என்ன செய்யணும்?
இப்போ கட்டிடுவா? கட்டி கிடாட்டேன், கட்டி கிடாட்டேன்.
ஆ சரி, கட்டு கட்டு.
அது ஒரு ஃபோன் கொண்டா.
ம்
அது எவ்வளோ ஓடி இருக்குமா இப்போ கொண்டாங்க. கட்டணும்.
கட்டு, கவுத்தி வை. ஊறட்டும்.
கேமரா.
கட்டு.